இருந்து வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, தலைமை ஆசிரியர்களே, கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். என் வயது அறுபது. இந்த அறுபது வயதில் நாற்பது ஆண்டு காலம் என்னுடைய தலைமை ஒரே தலைமைதான். ஆசிரியர் ஒரே கொள்கைதான், அது பெரியாருடைய தத்துவம். என்னுடைய அமைப்பு ஒரே அமைப்பு தான், அது திராவிடர் கழகம். ஒரு பெரியார் கருத்தியலை வாழ்க்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டவர்கள் நல்லபடியாக வாழ்வார்கள் என்பது எல்லோரும் தெரிந்ததுதான். அந்த பெரியாருடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எந்த விதமான கவலைகளும் எங்களுக்கு வந்ததே இல்லை. எது வந்தாலும் அதை நாங்கள் கடந்து போவோம். எத்தனை படிக்கட்டுகள், எத்தனை தடைகள் வந்தாலும் அதை படிக்கட்டுகளாக மாற்றுகின்ற அந்த திறமை எங்களுக்கு இந்த கொள்கையால் கிடைத்தது. அது மட்டுமல்ல, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய மனைவிழாவை தமிழர் தலைவர் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். அதே போல இப்போது அறுபது வயதிலும் அவர் என்னுடைய பிறந்த நாளை அவர் வந்து வாழ்த்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி, மிகவும் மகிழ்ச்சி. என் தந்தை மாநில தேசிய விருது பெற்ற நல்லாசிரியர் பி கே விஜயராகவன் அவர்கள் ஆவார்கள். அவருடைய தந்தை, அதாவது என்னுடைய தாத்தா, ஜஸ்டிஸ் கட்சியிலே மிக முக்கியமாக வடார்காடு, அப்போது ஒன்று ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டத்தினுடைய ஜில்லா போர்டு மெம்பராக இருந்தவர். இப்படி தொடர்ச்சியாக கழகத்தினுடைய அந்த பற்றுதலோடு நாங்கள் இந்த இயக்கத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஊர் வடமப்பாக்கம் சிறிய ஊர் தான். ஏற்கனவே முப்பது நாற்பது ஐம்பது தோழர்கள் அந்த ஊரிலே மிகப்பெரிய அளவுக்கு இருந்தார்கள். எங்கெல்லாம் மூடநம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் நாங்கள் சென்று கடவுள் உண்டு என்று சொல்லி தேரிழுக்கும் பக்தனே, கடவுள் இல்லை என்று சொல்லி காரிழுக்கும் நாத்திகனை பார் பார் இங்கே பார் என்று தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களிலே சென்று அந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கிறோம். நான் கூட என் முதுகு ஃபுல்லா பதினாறு முட்களை பொருத்தி கொண்டு என் நண்பர் வந்திருக்க சுந்தர் வந்திருக்க பொன்மகளுடைய சுந்தர் அவரும் அவரும் கூட தமிழ்நாடு முழுவதும் உடம்புள்ள கூட அந்த தழுவுகளோடு இப்ப எங்க உடம்புள்ள இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் கலை பிரச்சாரத்தை மிக அற்புதமாக தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு பகுதியில் கிராம பகுதியில தந்தை பெரியாருடைய சிலையை முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் தலைவர் ஐயா அவர்கள் வந்து செய்யாறிலே, அதாவது வடமலை பக்கத்திலே திறந்து வைத்தார்கள். கடந்த ஆண்டுதான் அதை புதுப்பித்து ரூபாய் மூன்று லட்சம் ரூபாய் செலவிலே அதை மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் அதை மகிழ்ச்சியாக செய்கிறோம். செய்யாறு அறிஞர் அண்ணா அரசினர் கலைக்கல்லூரியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நானும் ஸ்ரீதர் அவர்களும் படித்துக் கொண்டிருந்த போது வரலாற்று மன்றத்தினுடைய பேரவை தலைவராக இருந்து தமிழ் தலைவர் ஐயா அவர்களை அங்கு வரவேற்று அந்த கூட்டத்தையும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அப்பொழுதிலிருந்தே இந்த கழகத்திற்காக நாங்கள் முழு மூச்சோடு இந்த இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். செய்யாறு பெரியார் பெருந்தொண்டர்கள் மூவேந்தர் என ஆசிரியர்கள் அடிக்கடி சொல்வார்கள். ஐயா வேல் சோமசுந்தரம், செய்யாறு ப அருணாச்சலம், டி பி திருச்சிற்றம்பலம், அவருடைய மகன்கள் இப்போ இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவரோடு அந்த மகன் என்ற முறையில் அதிகமாக பழகி இருக்கிறார்களோ இல்லையோ, நான் அந்த மூன்று பேரிடத்திலும் மிக நெருக்கமாக அதிகமாக பழகிருக்கிற அந்த வாய்ப்பு எனக்கு எப்போதும் இருந்திருக்கிறது. அதே போலவே கழக பிரச்சாரம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், அதாவது தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக ஆசிரியர் என்ன கட்டளை இடுகிறார்களோ அந்த கட்டளையை ஏற்று பதினைந்து நாட்கள் வேலூர் மத்திய சிறையிலும் ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட முறை சிறைச்சாலையில் பத்து பத்து முறைக்கு மேலே நான் சிறைக்கு சென்றிருக்கிறேன். அந்த ஒரு வாய்ப்பு இந்த இயக்கத்தினால் எனக்கு கிடைத்தது. அது மட்டும் இல்ல, கல்லூரி படிப்பு முடிந்து நானும் ஸ்ரீதர் அவர்களும் இங்கேதான் தங்கியிருந்தோம், இந்த பக்கத்தில் அறையில் தான். அப்படிப்பட்ட நிலையில ஏராளமான செயல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இங்கே மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இங்கே அடிக்கடி வருவார்கள். அவர்களை பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் வந்திருக்கிறது. பாரத பிரதமராக இருந்த வி பி சிங் அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள், இன்னும் ஏராளமான தலைவர், இந்திய நாட்டுடைய தலைவர்கள் எல்லாம் ஐயா அவர்களை பார்க்கிற பொழுது நாங்கள் எல்லாம் அவர் பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக எங்களுக்கெல்லாம் இருக்கும். அதே போலவே நண்பர் ஸ்ரீதர் அவர்கள் இப்போது தலைமை தலைமை நிலையத்தில் நிருபராக, விடுதலை நிருபராக இப்பொழுது பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். பெரியார் திடலில தமிழ் நம்முடைய பெரியார் திடலில தங்கியிருந்த போது கலைஞருடைய உழைப்பை நாங்கள் எப்படிதான் சொல்வது என்று தெரியாது. மலர் பணி இருக்கின்ற பொழுது விடியற்கால் மூன்று மணிக்கு தான் அவர் அந்த மலர் பணியை முடித்துவிட்டு தூங்குவதற்கு செல்வார். அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கடுமையான மிகப்பெரிய ஒரு அவரை போலெல்லாம் பார்த்ததே கிடையாது. இப்படிப்பட்ட ஆட்களை நாங்கள்லாம் பார்த்து பார்த்து நாங்கள் இன்னும் இந்த இயக்கத்துக்கு மேலும் மேலும் உழைக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு மேலும் உழைத்தது. பெரியார் திடலில் ஆசிரியருக்கு மிக்க பக்கபலமாக இருந்த பெரியார் பெருந்தொண்டர்கள் ஆளவந்தார் ஐயா அவர்கள், அதேபோல பொருளாளர் சாமிதுரை ஐயா அவர்கள், பேராசிரியர் ஞான ஐயாசாமி அவர்கள், பேராசிரியர் இறையனார் அவர்கள், பேராசிரியர் துவை கே ஆசான் அவர்கள், புலவர் நா ராமநாதன் அவர்கள், ஜஸ்டிஸ் வேணுகோபால் அவர்கள், பண்டரிநாதன் ஐஏஎஸ் அவர்கள், அவர்களோடு பழகுகின்ற வாய்ப்பு. அதுபோல முதன்மை கல்வி அலுவலராக இருந்து ஓய்வு பெற்ற சிவராசன் போன்றவர்களோடு பேசுகிற பழகுகிற வாய்ப்பு இந்த பெரியார் திடலிலே நாங்கள் பெற்றிருந்தோம். ஆசிரியர் சுற்றுப்பயணத்திலே உதவியாளராக நண்பர் போட்டோ சிவகுமார் இப்போ வந்திருக்கிறார். அதே போல் மில்லுப்பட்டு ராமலிங்கம், மற்ற தோழர்கள் எல்லாம் நாடு முழுவதும் சுற்றி இருக்கின்றோம். இப்போதைய வசதிகள் எல்லாம் அப்போது கிடையாது. ஆசிரியரே ஒரு அறையிலே தங்கியிருப்பார். அதற்கு முன்னாடி நாங்கள் அந்த அந்த இடத்திலே தங்கி ஆசிரியருக்கு பாதுகாப்பாக நாங்கள் பல பல முறை இருந்திருக்கிறோம். நான் செய்த எல்லா பணி பணிகளையும் விட ஆசிரியரோடு இருந்து அவரோடு பயணித்த அந்த காலம்தான் என் வாழ்க்கையில் எல்லாத்திற்கும் காரணம் என்னுடைய துணைவியார் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். திருமணத்திற்கு முன்பே பொதுக்கூட்டங்களில் கழக மாநாடுகளில் எல்லாம் அவர் பேசியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பேசினால அந்த கொள்கை ஒத்து போனதால் நாங்கள் இருவரும் திருமணத்தை செய்து கொண்டோம். ஆசிரியர் அவர்கள் அடிச்சுவட்டை நாங்கள் அடிக்கடி இருவரும் பின்பற்றி வாழ்வதால் மிக நல்லபடியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போலவே ஆசிரியர் அவர்கள் அப்பழுக்கற்ற மிக முக்கியமான தலைவர், நாணயமான தலைவர். அவர் அதாவது எப்படி அவரை பற்றி சொல்வதென்றே தெரியும். ஒரு சின்ன ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு தலைவராக நான் பார்த்திருக்கிறேன். அவர் அவர் மிகவும் கண்டிப்பானவர், கோபப்படக்கூடியவர், கோபப்படக்கூடியவர். நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கிறேன். நான் செய்த தவறால் தான், நான் செய்த தவறால் அவரிடம் நான் திட்டு வாங்கியிருக்கிறேன். கரமுடாக இருந்த ஒரு மனிதனை நல்ல ஒரு மனிதனாக மாற்றி, அதே போல ஆசிரியர்கள் தமிழர் நலனுக்காக என்னென்ன அறிக்கை வெளியிடுகிறார்களோ அந்த அறிக்கை தான் மற்ற தலைவர்களெல்லாம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அவர் உலக தலைவராக, தமிழர் தலைவராக எங்களுக்கெல்லாம் கிடைத்தது மிகப்பெரிய பெருமை. அவர் வழியில் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக பணியாற்றுவோம். இந்த பணி ஓய்வுக்கு பிறகு நான் முழுமையாக பணியாற்றுவேன் சொல்லி வாய்ப்பு துணைவியார்
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் ஐயா ஆசிரியர் அவர்கள் என்றென்றைக்கும் வந்து எங்க குடும்பத்தின் தலைவராக இருந்து எங்களுடைய வாழ்வினுடைய எல்லா கட்டங்களிலும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என் முதல் வணக்கம். மற்றும் எங்களுக்கு அட்வைஸ் பண்றது, வாழ்க்கையில வழிகாட்டுறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம நம்முடைய கவிஞர் ஐயா அவர்கள் அவர்களுக்கும் மற்றும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நாங்க கழக எங்க வீடுங்கள்னு இல்ல கழக குடும்பங்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அருள்மொழி அவர்களை தான் வந்து எங்களெல்லாம் எங்க அப்பா சின்ன வயசுல எல்லாம் அருள்மொழி மாதிரி வரணும் அப்படி சொல்லிதான் வந்து எங்களை வளர்த்துருக்காங்க. சோ அவங்க ஒரு நான் வந்து ஒரு ஆறாவது ஏழாவது படிச்சுட்டு இருப்பேன். அவங்க முதல் அஹ் சட்டக்கல்லூரி முதல் முதலாம் ஆண்டு மாணவின்னு நினைக்கிறேன். அப்ப ஆரணிக்கு வந்திருந்தாங்க. சோ அப்ப எங்க வீட்டுல வந்து தங்கியிருந்தாங்க. எங்க அப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அஹ் என்னது ஒரு ஸ்ட்ரிக்ட், அவர் மிலிட்டரி எக்ஸர்வீஸ் மேனு. இப்போ எங்க அண்ணா தென்னரசு அவர்கள் குறிப்பிட்டது போல ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசர். வெடிகாலம் நாலு மணிக்கெல்லாம் படிக்க எழுப்பிடுவாரு. ஆறு அதே மாதிரி நைட் எவ்வளவு லேட்டா தூங்கினாலும் ஆறு மணிக்கு மேல யாரும் வீட்டுல தூங்கக்கூடாது, வந்து எழுப்பி விட்டுருவாரு. அந்த பழக்கம் இன்ன வரைக்கும் வந்து எங்களுக்கு கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கண்டிப்பான ஒரு அப்பா எங்க கிட்ட ரொம்ப பேசவே மாட்டாரு. அப்படி முறைச்சாரே நாங்கெல்லாம் பயந்துருவோம். சோ அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடான ஒரு குடும்பத்துல வந்து அவர் எங்க கிட்ட எப்ப வந்து நெருங்கி பேசுவார்னா இந்த கழக கொள்கைகளை பேசும்போதுதான் நெருங்கி பேசுவாரு. அதனாலயே நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதே எங்க வீடுகள்ல இந்த முரசொலி விடுதலையில தான் நாங்க எழுத்து படிக்கவே கத்துப்போம். முரசொலி விடுதலை ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கும் போதே காலையில உட்கார்ந்து அதெல்லாம் படிச்சு முடிச்சிருவோம். சோ அந்த ஏன்னா அப்பதான் எங்க அப்பா கிட்ட வந்து அது சம்பந்தமா எதனா ஒண்ணு கேட்டா அவர் நெருங்கி பேசுவார் எங்க கிட்ட. பொதுவான விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பேச முடியாது. அப்ப சொல்லும் போது அவர் சொல்வாரு, அருள்மொழி அவங்க இருக்காங்க பாரு, அதே மாதிரியே நீ கொஞ்சம் நல்லா பேசுற, அவங்கள மாதிரியே கொஞ்சம் நல்லா பேசணும், அருள்மொழி மாதிரி வரணும், பொது தொண்டு பொது வாழ்க்கைக்கு வந்து பெண்கள் வரணும் அப்படின்றத எங்க திராவிடர் குழு குடும்பங்க எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டியாக இருக்கின்ற அருள்மொழி அவர்கள் அவங்களுக்கும் இப்ப அறுபதாவது பிறந்த நாள் வந்து கொண்டாடி இருக்காங்க. சோ அவங்களுக்கும் எங்க நம்ம கழக குடும்பத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்முடைய மோகனா அம்மா அவர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சமுதாய பணி செய்யறோமோ இல்லையோ, அந்த பணி செய்யக்கூடியவங்களை ரொம்ப இணக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்யக்கூடிய சூழ்நிலையில வைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாய பணி நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஒரு மிகப்பெரிய தலைவர்களுக்கு பின்னாடியும் அவங்க மனைவி துணைவியார்கள்ன்ற பேர்ல மறைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா தலைவர்கள் வந்து எல்லாரும் கூடயும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியாது. அவங்க துணைவியார்ன்ற பேர்ல எனக்கு வந்து அவங்க படிக்கும் போதுல இருந்து எனக்கு நல்லா தெரியும். பொதுவா பாத்தீங்கன்னா நான் வந்து சின்ன அப்ப ஒரு படிக்கும் போதெல்லாம் நான் பிரம்மாண்டமா பார்ப்பேன், ஐயோ அவங்க எல்லாம் ரொம்ப வசதியான வீட்டை சேர்ந்தவங்க, நம்ம கிட்ட எல்லாம் பேசுவாங்களா, ஐயாலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள், அந்த மாதிரி எல்லாம் நான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனா மோகன் அம்மா வந்து எந்த ஒரு பொதுக்கூட்டங்களுக்கு வரும்பொழுதும் என்னை கூப்பிட்டு வந்து நல்லா வந்து பேசிட்டு இருப்பாங்க, நல்ல ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு சிக்கனமா எளிமையா ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணும் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப வந்து ஒரு ரசனையான ஆளு. எனக்கு அவங்கள பத்தி இன்னும் ரொம்ப வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவங்க வந்து அவ்வளவு பெரிய அஹ் நிறைய வந்து ஒரு வழிமுறைகளுக்கும் எங்களுக்கு நிறைய வழிகாட்டியை வந்து எனக்கு வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால அம்மா அவர்களுக்கும் நம்ம கழக குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை தொகுத்திருக்கின்ற நம்முடைய பிரின்ஸ் அவர்கள், நம்முடைய செய்யாறு மாவட்டத்தை சார்ந்த ஆஹ் நம்முடைய தலைவர் மாவட்ட தலைவர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய வேல் சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய மகன் வேல் நெடுமாறன் அவர்களுக்கும், நம்முடைய திரு டி பி திருச்சிற்றம் ஐயா அவர்களினுடைய மகன் காமராசர் அவர்களுக்கும், மற்றும் ஆரணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அசோகன் அவர்களுக்கும், கழக தோழர்களுக்கும், இங்கே வரவேற்புரை ஆற்றிவிட்டு அமைந்திருக்கின்ற எனது சகோதரர் சகோதரர் தென்னரசு அவர்களுக்கும், மற்றும் இந்த எங்க ஊரு பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எச் எம் வேதபுரி ஐயா அவர்கள், அப்புறம் தயாளன் அவர்கள், என்னுடைய வாழ்வினுடைய நண்பர்கள், அவருடைய பணிபுரிகின்ற ஆசிரியர்கள், என்னுடைய உறவினர்கள், எப்பவுமே வந்து என்னுடைய உற்ற தோழியாக இருந்து கொண்டிருக்கிற செய்யாறு ரவி அவர்களுடைய துணைவியார் ஜெயந்தி ரவி அவர்களுக்கும், மற்றும் என்னுடைய மகள் மகன் மற்றும் என்னுடைய அண்ணன் பசங்க தம்பி பசங்க உறவினர்கள் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாங்க ரெண்டு பேருமே வந்து கழக குடும்பத்துல வேற வேற தளத்துல வந்து அதே கழக கொள்கையோட வந்து வளர்ந்தவங்க தான். எங்களுக்கு வந்து ஜாதி மறுப்பு திருமணம்னும் பொழுது எங்க அண்ணா பாண்டிய நெடுஞ்செழியன் அவர்கள் இப்ப கொரோனால வந்து இறந்துட்டாரு. அவர் தான் எங்க வீட்டுல வந்து ஒரு பகுத்தறிவு கொள்கை எப்படின்றத வந்து ஆமா ஒரு நல்ல பேச்சாளர், ரொம்ப மிகச்சிறந்த அறிவாளி. யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் இன்டர்வியூல போயிட்டு அட்டன் பண்ண முடியாம மிஸ் ஆனவர். ஸ்டேட் செகண்ட் எடுத்திருக்காரு அவர் டென்த் படிக்கும் போது. அப்ப அவர் தான் வந்து அருள்மொழி ஆஹ் தோழர் அவர்களை எங்க ஊருக்கு முதல் முதல்ல கூட்டிட்டு வந்து நட விழா நடத்துனாங்க. எனது சகோதரி செல்வமொழி அவர்களுடைய திருமணமும் சீர்திருத்த திருமணம் ஒரு பெரிய மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் அப்பதான் ஆரணியில முதல் முதலா நடைபெறுது. முதல் நாள் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மூட நம்பிக்கை ஊர்வலம் நடத்தி மறுநாள் வந்து எங்க சகோதரிக்கு வந்து சீர்திருத்த திருமணம் நடத்தினாங்க. சோ அந்த அண்ணா தான் வந்து எங்களுக்கு வந்து முன்ன நின்று எங்களுடைய கல்யாணத்தை எங்க அப்பா கிட்ட பேசி எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கை ஒப்பந்தத்தை எனது தந்தையாரிடம் பேசி எங்களுடைய வாழ்வினையும் அந்த ஒப்பந்தத்தை வந்து நடத்தி வச்சாங்க. சோ இதெல்லாம் ஒரு பெரியாரினுடைய கொள்கை. எனக்கு வந்து என்னை வாழ வச்சது என்ன மட்டும் இல்ல, ஒரு வெங்கட்ராமன் அவர்களையும் வாழ வச்சது வந்து பெரியாரினுடைய வாழ்வியல் தத்துவங்கள் தான். முதல் முதல் வந்து நாங்க எங்களுடைய வா எங்களுடைய வாழ்க்கை ஒப்பந்த விழா அப்ப ஒரு திருமண மண்டபத்துல இருந்துட்டு இருக்க நான் வந்து மணமகள் அறையில உட்காராம வெளியில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். அப்ப வந்த ஒரு உறவினர் வந்து சொல்றாங்க, ஏன்னா எங்க மாமனார் வந்து ஒரு முரட்டு பகுத்தறிவாதி, சினிமால உட்கார்ந்து பேப்பர் எல்லாம் படிச்சுட்டு இருப்பாரு, விடுதலை எல்லா பேப்பரும் படிச்சுட்டு டெய்லி டைரி குறிப்பு எழுதுற பழக்கம் உள்ளவர். நாம போட்டு யாருன்னா தெருவுல போகக்கூடாது, ஐயாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு. உங்களுக்கு சுகர் பிபி தான் இருக்கா அப்படின்னு கேட்பாரு. அப்புறம் ஏய்யா நாம போட்டுட்டு போறேன், என்ன சுகர் பிபி? அதனால நாங்க வந்து மருந்து கடையும் இந்த மருத்துவமனையும் ஒரு மூணு மருத்துவமனை மருந்து கடை நடத்திட்டு இருக்கோம். அதனால யாருன்னா மருந்து மாத்திரைகள் வாங்க வரும்பொழுது அவங்கள நீ தான் சாமி ஒரு பகுத்தறிவு கருத்துக்களை வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு. அதனால வந்து எல்லாருக்குமே ஒரு ஊர்ல பக்கம் ஒரு டெரர் பீஸ்ன்னு வச்சுட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு முதல்ல எனக்கு திருமணமாயி மணமகள் அறையில நான் உட்காரல, உட்காந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க வீட்டு எங்க வீடு வந்து ஒரு ஏழு பேர் இருக்கிற குடும்பம். ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா எங்க ஏழு அண்ணன் தம்பி அவங்க பசங்க வந்தாலே ஒரு அறை நிறைஞ்சிடும். சோ நாங்க எல்லாம் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தாங்க, எங்க மணமகள் அறையில பொண்ணே காணோம் அப்படின்னாங்க. அம்மா நாங்கெல்லாம் வெளியே வந்து ரொம்ப நாள் ஆச்சுமா, நீங்க ஏன் உள்ள போயிட்டாங்க அப்படின்னு உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி இது ரொம்ப பேசுது இப்பவே, விஜயராகவன் வாத்தியாருக்கு இனிமேல் லேட்டு தான் போயிட்டாங்க. அப்பதான் எனக்கு இந்த நிலைமை ஆக்சுவலா அது முன்னாடி வரைக்கும் நான் சீரியஸா யோசிக்கல. அதுக்கப்புறம் நான் சீரியஸ், நான் எவ்வளவு பெரிய பொறுப்பான காலகட்டத்துல இருக்கிறேன் அப்படின்றது உங்களுடைய பேச்சு வந்து எனக்கு உணர்த்துச்சு. சோ நம்ம கண்டிப்பா வந்து இத இது இந்த பெரியார் கொள்கையில இருக்கிறதுனாலே நம்ம இன்னும் வந்து பொறுப்பு இருக்கு நமக்கு, இன்னும் பக்குவமா நடந்துக்கணும் நம்ம அப்படின்ற ஒரு கருத்து உருவாகி எங்க மாமனார் எண்பத்தி ஐந்து வயது வரைக்கும் என்னோடதான் இருந்தார். நான் தான் வந்து அவரு அவருக்கு அதாவது இந்த கொள்கைக்காகவே நான் வந்து உண்மை கேட்டீங்கன்னா நானும் அவரும் பாத்தீங்கன்னா பகுத்தறிவு ரீதியா ரொம்ப பேசுவோம். அவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஏடா கூடமா பேசுவாரு. அதாவது வந்து அவங்க மனசு புண்படலாம் கரெக்டா தான் பேசுவாரு, ஆனா அவங்க மனம் புண்படும், நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி என்ன பண்ணுவாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசும்போது அவங்க எதாவது இவரை மடக்கணுன்றதுக்காக எதெல்லாம் இதோ இந்த இப்ப நம்ம அசோக் நகர் பள்ளியில கூட ஒருத்தர் ஒரு ஏடா கூடமா கேள்வி கேட்டா பாருங்க, எது ஆன்மீகம் எது நம்ம கேட்கும் போது நமக்கு கொஞ்சம் அறிவு இருக்கிறவங்களுக்கு என்னடா இவன் லூசாட்டம் கேட்கறாங்க தோணுது. ஆனா வந்து அந்த மாதிரி ஒரு எதிர் கேள்வி கேட்கிறேன்னு ஒரு விதவாதம் போடுறாங்க பாரு. இந்த மாதிரி ஆளுங்க எங்க மாமாட்ட மாட்டும் போது என்ன பண்ணுவாரு, இருங்க என் மருமக வந்து பதில் சொல்லுவாங்க. உடனே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது ஆறாவதுல இருந்து நான் விடுதலை வந்து டெய்லியும் படிச்சிருவேன். அதாவது வந்து ஒரு அதாவது என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கும், ஏழாவது படிக்கும் போதே கூட உட்கார்ந்து அது முரசொலியில கலைஞருடைய உடன்பிறப்பு, நம்முடைய விடுதலையில ஐயாவுடைய அறிக்கை, இதெல்லாம் நான் ரெகுலரா படிச்சு எப்பவுமே வந்து யாருன்னா கேட்டாங்கன்னா அமைதியா பதிலடி கொடுக்குற அளவுக்கு, அதாவது என்ன பையன் பாத்தீங்கன்னா அருள்மொழி கபாலின்ற மாதிரி அந்த மாதிரி வந்து நான் கொஞ்சம் என்ன ட்ரை பண்ணிப்பேன். அடுத்தவங்க கொஞ்சம் ஹர்ட் ஆகக்கூடாதுன்னுட்டு நல்லா சுருக்குன்னு குத்துற மாதிரி. அந்த மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து உடனே எனக்கு கூப்பிடுவாங்க, இங்க வாமா இருங்க, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவர் கொஞ்சம் ஹர்ட் பண்றதும் பேச தெரியும். என்னை கூப்பிட்டு உடனே நான் அவரை சேஃப் கார்டு பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு வரலாற்று இதெல்லாம் சொல்லி கவுண்டர் கொடுத்த உடனே ஆக்சுவலா எனக்கும் தெரியலனா கூட நான் எனக்கு தெரிஞ்சது சொல்லிடுவேன், அவங்க என்ன பண்ணுவாங்க அமைதியா போயிடுவாங்க. சோ இந்த மாதிரியான என்னுடைய குடும்பத்தை என்னை கட்டி காப்பாத்துறதுக்கும் எனக்கு வந்து பெரியாரியல் தான் வந்து உறுதுணையா இருந்தது. எல்லா விதத்திலையும் நானும் என்னுடைய வாழ்வினர் வெங்கட்ராமன் அவர்களும், நான் இன்னைக்கு ஒரு பாத்தீங்கன்னா இது நான் என்னுடைய பெருமைக்காக சொல்லல, தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் ரெஜிஸ்ட்ரார் இன் பார்மசி கவுன்சில் இன்னைக்கு வந்து பொறுப்புல இருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய துறையில, என்னுடைய பார்மசி துறையில Tamil Nadu T Tamil Nadu doctor M G R medical யூனிவர்சிட்டியுடைய முதல் எலெக்டட் லேடி மெம்பரா வந்து நான் இருந்திருக்கிறேன். அதே மாதிரி பார்மசி கவுன்சில்ல முதல் எலெக்டட், ஏன்னா எலெக்டட்ன்றதுல லேடியே வரமாட்டாங்க எந்த கவுன்சில்லையும். அதுவும் எங்க பார்மசின்றது ஒரு சின்ன துறைன்றதுனால இதுக்கு எல்லாமே காரணம் பாத்தீங்கன்னா பெரியாருடைய கொள்கைகள். ஏன்னா நான் வந்து என்னுடைய கருத்துக்களை வந்து பெரியார் கருத்துக்களை நான் எங்கேயும் வந்து நான் மறைச்சதும் கிடையாது. ஒரு பெரிய ஒண்ணு கேட்டீங்கன்னா ஐயா அவர்களுக்கு தெரியும், திரு சின்னசாமின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்மசி கவுன்சிலுடைய பிரசிடென்டா இருந்தாரு. சோ அவங்க எல்லாம் கோயிலுக்கு வரும்போது கூட மரியாதை நான் கூட போவனே தவிர சாமி கும்பிட மாட்டேன். சோ அவங்க சொல்லும் பொழுதும் வந்து எந்த இடத்துலயும் நான் பெரியார் கொள்கை இல்ல அப்படின்ட்டு நான் சொல்றேன். நான் வந்து பெரியார் ஐயா, நான் சாமி கும்பிட மாட்டேன், மரியாதை நிமித்தமா தான் உங்க கூட வரேன். அந்த மாதிரி வந்து அந்த பெரியாரினுடைய கொள்கைகளை ஏற்றது என்னுடைய தனித்துவம் மட்டும்தான் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து எங்களை உயர்த்தி இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெங்கட்ராமன் அவர்கள் என்னுடைய என்னுடைய எல்லா கேரியர்லையும் பாத்தீங்கன்னா என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு ஒரு குடும்பம் வந்து பெண்ணுக்கு வந்து யாராலும் வந்து வளர முடியும். இவர் வெங்கட்ராமனா இருந்தாலும் சரி, அந்த முகட்டு முரட்டு பகுத்தறிவாதி எங்க மாமனாரா இருந்தாலும் சரி, எனக்கு எல்லா விதத்திலையும் வந்து ரொம்ப உறுதுணையா இருப்பாங்க. என்னுடைய கேரியருக்கு எல்லாம் என்னால வெளியில போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும்பொழுதுலாம் சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைங்க எல்லாம் விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது கூட எங்க மாமனார் தைரியமா சொல்றாரு, தமிழ் நீ போயிட்டாமா நான் பாத்துக்கிறேன். அவர் பாத்துக்கிறாரோ இல்லையா ரெண்டாவது விஷயம். ஆனா நீ போயிட்டா நமக்கு வந்து அப்படியே மனசுல ஒரு அப்படியே தெம்பும் தைரியமும் வரும். இன்னைக்கு வந்து நான் வளர்ந்து நிக்கிறேன்னா, என்னுடைய வளர்ச்சியில ஒண்ணு இருக்கிறேன்னா நம்முடைய வெங்கட்ராமன் ஐயா தான் காரணம். இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் எனக்கு வந்து இயக்கம் வேற, எங்க வாழ்க்கை வேற கிடையாது. நாங்க வந்து முதல் முதல் வந்து அவங்க ராபின்சன் பூங்காவோட நடந்த ஒரு திராவிடர் கழக மாநாட்டுலதான் வந்து பேசணுமே நாங்க. இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே எங்களுடைய உங்களுடைய மொத்தத்துக்கு வந்து திராவிடர் கழக கூட்டங்கள், அதனுடைய மாநாடுகள், இந்த இந்த தொடர்புகள் தான் எங்க வாழ்க்கையும் அதுவும் வந்து எப்பவுமே பின்னி பிணைஞ்சது. என்னை வந்து எப்பவுமே வந்து நல்ல தன்னம்பிக்கையோட இருக்க செஞ்ச ஒரு இயக்கம். ஒரு பெரியாரியல் கொள்கையை ஒரு பெண் உள்வாங்கினா எந்த அளவுக்கு வந்து உயர முடியும் அப்படின்றது அவங்க ஒரு காரணம் மாதிரி என்னுடைய உயர்வுக்கு வந்து பெரியாரியல் கொள்கைகள் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இன்னும் கேட்டீங்கன்னா நம்முடைய ஐயா சொன்ன மாதிரி நம்முடைய மூணு தே மூவேந்தர்கள், நம்முடைய செய்யாறுல இருக்கக்கூடிய நம்முடைய தாடி அருணாச்சலம் ஐயாவாக இருக்கட்டும், டிவி திருச்சிற்றம்பலமா இருக்கட்டும், வேல்சாமி சார், அவங்க கூட எல்லாம் எங்களுக்கு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு. அடிக்கடி கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க, உங்க வீட்டுல எதனா பிரச்சனைனா சொல்லுமா, வெங்கட்ராமன் ஒழுங்கா நடந்துக்கிறாரா, இப்படி வந்து அவங்க பயந்துட்டே இருப்பாங்க. அவங்க எங்க பேசுறதுக்கே கொஞ்சம் யோசி, ஏன்னா எங்க வீட்டுல ஆல்ரெடி நாலு அண்ணனுக்கு வந்து நல்லா இவங்க வந்து அடிக்கடி அவர் அவரை வச்சுட்டு கேட்பாங்க, ஒழுங்கா நடந்துக்கிறாங்களாமா, ஒழுங்கா நடந்துக்கிறாங்களாமான்னு வந்து கேட்பாங்க. இதுல என்னன்னா எங்களுடைய கழக குடும்பங்கள் எந்த அளவுக்கு வந்து வலிமை வாய்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. நம்முடைய தாடி அருணாச்சல ஐயா அவர்கள் வந்து ஒரு முறை உடம்பு சரியில்லாம இருந்தப்ப ஒரு சில டைம்ல வந்து நிறைய பேர் அவரால் நினைவு வச்சுக்க முடியல. அவங்க குடும்ப உறவினர்களே வந்து அவர் மறந்துட்டு நினைவு வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நானும் வெங்கட்ராமன் அவர்களும் போய் பார்த்த உடனே அவங்க பெரிய மருமக ஒருத்தவர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, மாதிரி ஐயாக்கு எங்க ஞாபகமே இல்லைன்ட்டு. சரி நான் போய் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு, ஐயா எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு உடனே அவங்க வந்து கேட்டாங்க. நம்ம இளங்கோ ஐயாவும் அவங்க அண்ணன் அவங்களாம் கேட்டாங்க, யாரும் தெரியல. ஏன் தெரியாது? வெங்கட்ராமன் அவங்க துணைவியார் தமிழ்மொழி தானே இது, அந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து கொள்கை உறவுகள் தான் வந்து முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நான் செரியார்லயும் இருக்கக்கூடிய திராவிடர் கழக அதே மாதிரி திருச்சிற்றம்பலம் ஐயா அவர்களும் அடிக்கடி வந்து எங்களை நலன் விசாரிச்சு அந்த மாதிரியான எங்களுடைய உறவுகளும் வந்து நல்ல ஒரு இதுவா அமைஞ்சதுனால இன்னைக்கு வந்து வெங்கட்ராமன் அவர்களை நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணாம அவரும் வந்து ஒரு நல்லபடியா வந்து வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இது வந்து எங்களுடைய பெரியார் கொள்கைகள் ஏற்றுக்கொண்டோம். இன்னைக்கு எங்க இதுல எனக்கு மிக மகிழ்ச்சியான ஒண்ணு என்னன்னா, ஏன் பசங்களும் பெரியாருடைய கொள்கைகளையே என்னுடைய மகன் இளஞ்செழியனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மகள் எழில்மதியா இருந்தாலும் சரி, அவங்களும் வந்து எங்களுடைய நம்முடைய கழக கொள்கையை ஏற்று வளர்த்திருப்பதுதான் வந்து எங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வந்து ஒரு அதாவது வந்து பெரியாரியல் கொள்கை வந்து எப்படி வாழணும்னு கன்ஃபியூஸ் நமக்கு மயக்கமே இருக்காது. இதுதான் வாழ்க்கையின் தெளிவான ஒரு சிந்தனையை வந்து பெரியாரியல் ஏற்றுக்கொண்ட எல்லாருக்குமே வந்து தெளிவான ஒரு இது கிடைக்கும். இந்த பசங்க எல்லாம் வளரும் போது நம்ம எல்லாரும் பயப்படுவோம், என்னடா ஒரு ஒரு அந்த பதிமூணு வயசுன்னு வரும்பொழுது யோசிப்பாங்க. அப்ப பார்க்கும்போதுதான் என்னுடைய மகன் வந்து நான் அவனுக்கு தெரியாமையே போயிட்டு கொஞ்சம் பயத்துல எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருப்பேன். அவனுடைய ரூமுக்கு ஒரு முறை போனப்ப அவர் வந்து பெரியாருடைய படத்தை ஒட்டி மதம் மனிதனை மடையனாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும், இந்த மாதிரியான பெரியார் வாசகங்கள்லாம் வச்ச உடனே அதுக்கப்புறம் நான் ரூம் பக்கமும் போறதில்லை, அவன் பெரியார் கொள்கை வந்துட்டான், இதுக்கப்புறம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். இன்று இன்று வரைக்கும் அவர் வந்து அதை காப்பாற்றி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு பெரியாரியலை ஏற்றுறவங்க எப்படி சிறந்தவங்களா இருக்கணும்ன்றத வந்து இந்த பெரியார் திடலை கொண்டாடணுன்றது தான் வந்து எங்களுடைய மிக முக்கியமான ஆசை. அதன்படி இந்த விழாவானது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் அனைவரின் சார்பாக வெங்கட்ராமன் அவர்களுக்கு அறுபதாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவை உங்கள் அனைவரின் சார்பாக நானும் தெரிவிச்சுட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.